ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையை, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. நாளைக்குள் அது நிறைவேறிவிடும், முற்றிலுமாக நடந்துவிடும். கேள் தங்கமே, ஆனந்த கண்ணீரோடு நிம்மதியாக மன நிம்மதியோடு மகிழ்வோடு தூங்கப் போகிறாய். தங்கமே, உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே இந்த வாராகி தாய் உன் வீட்டிற்கு வந்து விட்டேன். நாளை உனது வீட்டில் நல்லது நடந்தே தீரும். இது உன் வாராகி தாயின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை, சுப வாக்கு. இதில் நீ எப்படி வேண்டுமானாலும் நீ இதை எடுத்துக்கொள்ளணும். ஆனால் முற்றிலுமாக நம்பியாகணும். நாளை நீ நடக்கப் போவதை பார்த்து, உனக்கான நாளாக அமையப்போனதை பார்த்து வியக்கப் போகிறாய். இப்போது நீ தைரியமாக தூங்கி எழு. இந்த வாராகி தாயின் மீது நம்பிக்கை வைத்த உன்னை வெறும் கைகளாக அனுப்பிவிடுவேனா என்ன? நீ இழந்த அனைத்தையும் பெறத்தான் போகிறாய். நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாக போகப் போவதில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடமிருந்து நாளை முழுவதுமாக பெற்றுக்கொள்வாய். நீ என்னிடம் உன் மனதால் வேண்டுகிற வேண்டுதல்கள் எல்லாம் நீ வாய் திறந்து கேட்டால்தான் எனக்கு தெரிந்தது என்று நினைக்கிறாயா? ஒருவேளை நாம் வாய் திறந்து கேட்டால்தான் நம் வாராகித்தாய் நமக்கு நாம் வேண்டியதை தருவாளா என்றெல்லாம் எண்ணிவிடாதே. நீ என்னை முழு மனதோடு நம்பி இதில் நீ எப்படி கேட்டாலும் நான் உனக்கு அதை முழு மனதோடு தருவேன், சிறப்பாக அமைத்து தருவேன். உன் ஆசைகளையும் எண்ணங்களையும் நான் முற்றிலுமாக அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய மனதில் நீ நினைப்பது எல்லாவற்றையும் நான் நடத்தி காட்டி விடுவேன். நாளை முதல் பார். உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொண்டேன். உன்னுடைய பிரச்சனை என்ன, உன்னுடையது என்ன என்பதை அனைத்தும் நான் நன்கு தெரிந்து கொண்டேன். எதை பற்றியும் கலங்காதே. இந்த வாராகித்தாய் உனக்கு இருக்கிறேன். ஆனால் ஒன்று தங்கமே, தயவு செய்து யாரிடமும் பேசுவதற்கு முன் யோசித்து பேசு, பழகுவதற்கு முன் யோசித்து பழகு. ஏன்னா உன்னை அடுத்தவர் தவறாக நினைக்க நேரிடலாம். உனது எண்ணங்கள் வேறுபடுவதில்லை, ஆனால் மற்றவர் எண்ணங்கள் வேறுபடக்கூடும். உன்னை தவறாக நினைக்கக்கூடும். உனது கர்மபலன்கள் காரணமாக இப்படி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உன்னை அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ எப்படிப்பட்ட சூழலில் இருக்கிறாய், உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டேன். என்னை பற்றி நீ அறிந்து கொள்வதற்கு முன்பாக உன்னை பற்றி முழுவதுமாக உன் வாராகி தாய் அனைத்தையும் அறிந்து கொண்டேன்.
துவக்கமும் முடிவும் இல்லாதவள் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன். இப்பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதை நான் அறிவேன். கலங்காதே. பாவ புண்ணியங்கள் அனைவரும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நீ ஒவ்வொருவருக்கும் எப்படி இரக்கப்பட்டு என்னென்னவெல்லாம் செய்கிறாய் என்றும் எனக்கு தெரியும். மனதை தேற்றிக்கொள். இனி தவறாக எதுவும் நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன் இந்த தாய். நான் சொல்வது புரிகிறதா கண்மணியே? கலங்காதே. நாளை முதல் பார் நடக்கப் போவதை பார்த்து சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். துக்கத்தை விட்டுவிடு. எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். உன் தாய் நான் இருக்கிறேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நீ முழு மனதோடு நம்பிக்கையோடு, என் மீது நம்பிக்கையோடு நீ இருந்தால் உன்னை நிச்சயமாக பாதுகாத்து வழி நடத்தி கொண்டே செல்வேன். வைரமே, வாழ்க்கையில் என்றும் கடந்த பாதைகளை சற்று நீ நினைவுகொள். நீ எவ்வளவு மாறி உள்ளாய் என்பதை உணர்வாய். உனக்கு கஷ்டங்கள் எப்போதும் இருப்பதைப் போன்று உணர்கிறாயா? நீ வாழ்க்கையில் வெளிவேஷம் போட்டு வாழவில்லையே கண்மணியே. நீ வாழ்க்கையில் வெளிவேஷம் போட்டு வாழவில்லை. நீ மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தப்பாய் புரிந்து கொள்கிறார்கள் என்று புலம்புகிறாய். உன் கவலையை விடு. உண்மையான அன்பு கொண்டவர்களை காண்பது அரிது தங்கமே. ஆனால் உன் அன்பை உதாசீனப்படுத்துவர்களுக்கு நிச்சயம் உன் அருமையை நான் புரிய வைப்பேன். வாழ்க்கையில் உள்ள இன்பங்களையும் சோகங்களையும் தண்ணீரில் எழுது. உன்னால் மட்டும்தான் அதை முடியும், உணர முடியும். அடுத்த நிமிடம் அது மறைந்துவிடும். எது நடந்தாலும் ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்தத்தான். உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியாக அமைதியுடன் வாழ்வதற்கு உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெற நீ நிம்மதியாக இருக்கும் சூழலை உன் வாராகித்தாய் உன் கண்முன்னே காட்டத் தொடங்கிவிட்டேன். அதை நாளை காலை முதல் உணரப்போகிறாய், அறியப் போகிறாய். உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் நான் உன்னோடு தான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை அறியப் போகிறாய். உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவு நான் தான் எடுப்பேன். உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்தி உயர்த்தி வாழ வைப்பேன். நீ தலைத்து வாழை போல வாழப்போகிறாய். வளர்ந்து தலைத்து வாழை போல வாழப்போகிறாய் வெற்றியோடு. உனக்காக இந்த வாராய்த்தாய் என்றும் இருப்பேன். மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து உன்னை காப்பாற்றப் போகிறேன். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வீட்டு கதவை தட்டப்போகிறது. உன்னை விட்டு சென்ற உறவு உன் அன்பை புரிந்து உன்னை தேடி வரப்போகிறார்கள். கர்ம வினைகள் அனைத்தும் கூடிய விரைவில் முடியும் என்று சொன்னேன் அல்லவா? நீ பட்ட எல்லா வேதனைகளும் இருந்தும் இனி விடுபடப் போகிறாய்.
அதிர்ஷ்டம் உன் வீட்டுக் கதவை நாளை தட்டப் போகிறது. பொறுத்திருந்து பார். நீ ஒரு நாளும் எடுத்த முயற்சியிலிருந்து விடுபட முயற்சிக்காதே. முழுவதுமாக அந்த காரியத்தில் ஈடுபட்டு விடாப்படியாக செயல்படு. விடாமுயற்சிக்கு வெற்றி கிடைக்க வைப்பேன் இந்த வாராகி தாய். நல்ல செய்தி நாளை உன்னை தேடி வரும். நான் உன்னுடனேயே இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள்வாய். உன்னுடன் நான் எங்கும் எப்போதும் இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள்ளப் போகிறாய். கவலை இல்லாமல் தூங்கு. இப்போது எந்த ஆபத்திலிருந்தும் என்னால் காப்பாற்றப்படப்படுவாய். இதில் எந்தவித சந்தேகம் வேண்டாம். உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கு செல்லப் போகிறேன்? மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு தூங்கு. எந்தவித எதிர்மறை எண்ணங்களையும் மனதில் வைத்து தூங்கக்கூடாது. உன் எதிர்காலத்தை நானே எழுத்தாணி கொண்டு எழுதியுள்ளேன். அதை மீறி எதுவும் நடக்காது. நிம்மதியான வாழ்க்கைக்கு ஏங்குகிறாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது. நாளை விடியல் நீ நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது. உன் இல்லத்தில் நிம்மதி பிறக்கப் போகிறது. தன்னம்பிக்கையோடு தூங்கி எழு. தன்னம்பிக்கையோடு எதையும் சாதிக்கலாம் என்ற உற்சாகம் பிறந்துவிட்டால் உன் வேண்டுதல் அனைத்தும் நாளைக்குள் பலித்துவிடும். என் பிள்ளைகளுக்கு எந்த சூழ்நிலையும் எதிர்க்க மன தைரியத்தை கொடுப்பேன். பின்பு அவர்களுக்கு எது தேவை தேவையில்லைன்னு புரிய வைப்பேன். அதன் பிறகு வாழ்க்கை நிலையை மாற்றி அமைப்பேன். நீ பொறுமையோடு இந்த வாராகி தாயின் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு. என் ஆசீர்வாதத்தோடு நிச்சயமாக நாளை விடியலுக்காக அருமையாக காத்திரு. அற்புதமான நாளாக உதயமாக போகிறது. உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். எப்போதோ நாளை அனைத்தும் நிறைவேறிவிடும். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு தங்கமே. நம்பி தூங்கு, சந்தோஷமாக தூங்கு, மன நிம்மதியோடு தூங்கு. நாளை வார் ஆனந்த கண்ணீரோடு என் ஆலயத்திற்கு நிச்சயமாக நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். என் பிள்ளையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் இந்த தாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.